ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. அதாவது ஆக்சுவலாக எல்லா கிரகங்களும் சூரிய பகவானோட ஒளியை வாங்கின்னு தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் சூரியனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடியது சந்திர பகவான். அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு ஒவ்வொரு நட்சத்திரத்தில் மாறிட்டே இருப்பார். ஆனால் ரொம்ப கிட்டக்க இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா புதன், அடுத்து சுக்கிரன். இதுதான் நீள்வட்ட பாதையில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடு பார்த்திங்கன்னா செவ்வாய், குரு, சனி, ராகு, கேது. இப்படி தான் பூமி வந்து நீள்வட்ட பாதையில் சுற்றின்னு இருக்கும்போது ஒவ்வொரு கிரகங்களும் மாறின்னு இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு இது. அந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது என்னென்னா, ஒவ்வொரு இடத்துல வந்து அந்த ஒவ்வொரு கிரகத்தோட கதிர்வீச்சு அங்கே வரும் பூமியில். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் சிம்ம ராசியான சூரிய பகவானோட வீட்டில் இருந்தார். கிட்டத்தட்ட அவரும் சனியோட பார்வையை வாங்கின்னு தான் இருந்தார். ஆனால் இந்த சுக்கிர பகவான் இப்பொழுது கன்னி ராசிக்கு வரப்போகிறார். கன்னி ராசிக்கு வந்து நீச்சம் அடைய போகிறார். நீச்சம் அப்படின்னா என்னென்னா பலம் இல்லைன்னு அர்த்தம். பலம் இல்லை அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த சூரிய பகவான் சிம்மராசியில் இருக்கார், சுக்கிர பகவான் கன்னி ராசியில் இருக்கார். எப்போவுமே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வரும்போது பலம் இழக்கும். ஏன்னா சூரியனோட ஒளியை ரொம்ப வாங்கிக்க முடியாது. இப்போது இந்த நீச்சம் உச்சம் அப்படின்னா என்னென்னா, ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் உண்டு, உங்களுக்கே தெரியும். அந்த வகையில் சுக்கிர பகவான் வந்து கன்னிராசியில் நீச்சம் அடைறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த கன்னிராசியில் புதன் வந்து உச்சம், புதன் உச்சம், ஆட்சி, மூலத்திரிகோணம், மூணு அமைப்பில் இந்த கன்னிராசியில் இருக்குது. புதன் அப்படின்னாலே அறிவு, அறிவால் சம்பாதிக்கக்கூடிய ஒரு கிரகம். அதை வச்சு தான் நம்ம வந்து இந்த அறிவை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து லௌகீகத்தில் போயின்னு இருக்கோம். அந்த வகையில் இப்போ ஒருத்தர் வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கார் அப்படின்னா என்டர்டெயின்மெண்ட்டை மற மறந்துடுவார், என்டர்டெயின்மெண்ட்டை மறந்துடுவார். பொழுதுபோக்கு, பொழுதுபோக்குங்கிறது அதுதான் சாயந்தரம் வச்சது. சில நேரங்களில் லீவு நாளில் எல்லோரும் போயிட்டு வருவாங்க ஜாலியாக. இந்த சுக்கிர பகவான் ஜாலிக்கு தான் கிரகம். ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். இப்போ ஜீவராசிகள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பணக்காரனும் சந்தோஷமாக இருக்கான், ஒரு ரொம்ப அடிமட்ட ஏழை கூட சந்தோஷமாக இருக்கார். ஏன் இப்படி? சுக்கிர பகவான் தான் காரணம். அந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு இடத்துல இருந்துன்னு நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட்டுருக்காரு. எவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவில் ஒரு சந்தோஷம். ஆஃபீஸில் ரொம்ப கடுமையான வேலை செஞ்சுட்டு அப்படியே உள்ளே வருவார். தன்னோட குழந்தை வந்து ஓடி வந்து கட்டிக்கும்போது அந்த கஷ்டமெல்லாம் மறைஞ்சிரும். அந்த ஒரு செகண்டில் ஒரு சந்தோஷம், தன்னோட குழந்தை சிரித்த முகத்தை பார்த்தோன்னே இவருக்கு எல்லாமே மறந்து போயிடும். ஸோ இவ்வளவு டென்ஷனும் அந்த இடத்துல மறைஞ்சிடுறது. எதனால? இந்த சுக்கிர பகவான். ஆக இந்த சுக்கிர பகவான் கன்னிராசிக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக இங்கே புதன் உச்சங்கிறதுனால இவர் நீச்சம். இந்த சுக்கிர பகவான் இப்பொழுது இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கன்னிராசியில் நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரியனின் உத்திரம் நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறார். மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சந்திரனின் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறார். பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாயின் சித்திர நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறார். ஆக்சுவலாக சுக்கிர பகவான் பி டீம். உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், பி டீம் அப்படின்னா யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உழைக்கக்கூடியது, சந்தோஷம், இந்த மாதிரி சுக்கிரன், புதன், சனி, ராகு. ஏ டீம் யார் அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். சூரியன். சூரியன்னா அப்பா. அப்பா என்றைக்குமே குடும்பம் வந்து பசங்க எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர். அடுத்து சந்திர பகவான் அம்மா. செவ்வாய், அதாவது சாரி செவ்வாய் உண்டு, செவ்வாய் உடன்பிறப்பு காரகன், பூமி. அடுத்தது குரு. குரு வந்து எல்லாருக்கும் மகான், ஒரு அறிவுக்கும் மேலே. அந்த வகையில் இந்த நாலு பேரும் ஏ டீம், இந்த நாலு பேரும் பி டீம். ஸோ இந்த கன்னிராசியில் வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஏ டீம் தான். சூரியன், சந்திரன், செவ்வாய். ஆக இந்த இடத்துல என்ன அப்படின்னா இந்த சுக்கிர பகவான் நீச்சம் அடைஞ்சிடுறார். நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் எங்களோட நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அதுக்கப்புறம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் பார்க்கலாமா, ஜாதகம் இந்த வயசுக்கு மேலே பார்க்கலாமா, ஒருத்தர் கூட கேட்டிருக்கார், கடகராசின்னு நினைக்கிறேன், அவர் வந்து அறுபத்தி மூணு வயசாக இருந்து பார்க்கலாமான்னு. தாராளமாக பார்க்கலாம். எப்பப்போ நமக்கு தேவைப்படுதோ அப்போ தான் பார்க்கணும். திருமண யோகம், ஒரு புதுசாக ஒரு வேலைக்கு போகிறது, இதெல்லாம் அப்போ தான் பார்க்கணும். அந்த மாதிரி பார்க்கக்கூடிய பார்க்க வேணும் அப்படின்னு நினைக்கிற அன்பர்கள் இந்த கீழே என்னோடய நம்பர் இருக்குது, ஃபோன் நம்பர், அதில் காண்டாக்ட் பண்ணுங்கோ. முதல்ல வாட்ஸ்அப்பில் வாங்கோ, அதாவது உங்களோட மெசேஜை வாட்ஸ்அப்பில் கொடுங்கோ. அதுக்கப்புறம் உங்களோட கேள்விகள், உங்களோட இது, அதாவது இந்த மாதிரி ஜாதகம் பார்க்குறதுக்கு கட்டணம் உண்டு. இப்போ இந்த கன்னிராசியில் நீச்சமடையக்கூடிய சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலங்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கும்பராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் உண்மையிலேயே உங்களுக்கு அற்புதம். என்ன அப்படின்னா சுகாதிபதி பாக்யாதிபதி. சுகங்கள் எவ்வளோ இருந்தாலும் பாக்கியங்கள் வேணும். அந்த வகையில் அந்த சுகாதிபதி பாக்கியாதிபதி இது வரைக்கும் உங்களோட கலத்திரஸ்தானமாக ஏழாம் இடத்துல இருந்துட்டு ஒரு சில நன்மைகளை கொடுத்தார். சுபகாரிய நிகழ்ச்சிகள், மனசில் ஒரு சந்தோஷம், விலை உயர்ந்த பொருட்கள், வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள், எல்லாத்துலேயும் உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம், சில நேரங்களில் சில தடை தாமதங்கள் இருந்தால் கூட சில நன்மைகள். ஏன்னா சனீஸ்வர பகவான் உங்கள் ஜென்மராசியில் வக்ரகதியில் இருக்கார், பரவாயில்ல, ஓரளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் இப்போ உங்களோட அஷ்டம ராசினா எட்டாம் இடத்துக்கு வர்றார். எட்டாம் இடம்ங்கிறது பரவாயில்லை. ஏன்னா மறைந்த சுக்கிரன் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லது பண்ணுவார் அப்படின்னாலும் நீச்சம். நீச்சம் அப்படின்னாலே பலம் இல்லை. பலம் இல்லைன்னா அவர் என்ன நல்லது பண்ணுவார் சொல்லுங்கள்? ஆக இந்த இடத்துல என்னென்னா எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். ஏன்னா இதைத்தான் நம்ம இப்படி எடுத்துக்கணும். எப்படின்னா எது எதெல்லாம் நமக்கு கிடைக்காதுன்னு நினைக்கிறதோ அந்தந்த கிடைக்கிறதுக்கு நம்ம ஒரு முயற்சிகளை மேற்கொள்ளணும். இப்போ வாழ்க்கை துணை அமையாது, திருமணம் தள்ளி போகும் அப்படின்னா அதுக்குண்டான முயற்சிகளை பண்ணணும். உத்தியோகம், அப்போ இந்த ப இருபது நாள் நம்ம வீட்டிலே உட்கார முடியுமா சொல்லுங்கள்? உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணணும். தொழில் வியாபாரத்தில் என்ன எல்லாம் கவனிக்கணும். அதேமாரி அஷ்டமராசியில் நீச்சமடையக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு சில நன்மைகளை கொடுக்கணும்னு எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். முக்கியமாக உடல் ஆரோக்கியம், பேசுகிற வார்த்தைகள், வாகன பயணங்கள், இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களது களத்திராதிபதி சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுற நேரத்தில் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ. தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள்கிட்ட ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். அனாவசியமான சண்டை சச்சரவெல்லாம் வச்சுக்கக்கூடாது. அடுத்தபடியாக சக வியாபாரிகள், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா பிரச்சனை வர்றதே அதான். நீங்கள் ஏதாவது ஒன்று பேச அது ஒரு பிரச்சனையாகும். அதனால் அவங்கக்கிட்டலாம் தேவையில்லாத தர்க்கங்கள் அதெல்லாம் வேண்டாம். மூர்க்கத்தனமான ஒரு இதெல்லாம் வச்சுக்கூடாது. ஆவேசம் அதெல்லாம் கூடாது. சாதாரணமாக கும்பராசி அன்பர்கள் போகமாட்டீங்க, இருந்தாலும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியம் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பகைருண ரோகாதிபதி சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் உத்தியோகத்தில் கொஞ்சம் கடுமையாக பாடுபடுற மாதிரி தான் இருக்கும். வேலைபளு.
திடீர்னு ஏதாவது வரலாம். அடுத்தபடியாக தொழில் வியாபாரத்துலையும் கொஞ்சம் வேக வேகமாக சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சில நேரங்களில் மறைமுக எதிர்ப்புகள் உண்டாகும். அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது, அதெல்லாம் எப்படி அவாய்ட் பண்ணணுங்கிறத பார்த்துக்கணும். இதெல்லாம் வந்து ப்ரீகாஷன், முன்னாடியே எச்சரிக்கையாக நம்ம பண்ணிக்கிறது நல்லது. இப்போ வண்டி எடுக்கிறோம், வெளியில் எடுக்கும்போதே பெட்ரோல் இருக்கான்னு பார்த்துக்குறோம். நேற்றுக்கு தான் போட்டிருப்பீங்க, இருந்தாலும் ஒரு பார்வை பார்த்துப்பீங்க. ஏன்னா பையன் எடுத்துன்னு போய் ஓட்டிகிட்டு வந்திருந்தான் பெட்ரோல் குறைஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஆஃபீஸ் போக முடியாது, அப்புறம் எங்கேயாவது தள்ளின்னு போகணும். அதனால நீங்கள் பார்ப்பீங்க. அந்த ஒரு கவனம். அதேமாதிரி லைசன்ஸு அது இது எல்லாத்தையும் எடுத்துக்க, முக்கியமாக ஹெல்மெட்டு கரெக்டாக. அந்த மாதிரி நம்ம வந்து சுச்சுவேஷனை கரெக்டாக புரிஞ்சுக்கணும். பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மூன்று பத்துக்குடைய அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் முயற்சிகள் பலிதமாகும். நல்லா கவனிங்க, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. முயற்சிகள். சும்மா உட்காந்துருந்தா சுகம்தான் கிடைக்கும், சோறு கிடைக்காது. சுகம் இருக்கும். ஒரு படத்தில் வடிவேல் சொல்லுவார், சும்மா இருந்து பாரு அப்போ தான் தெரியும் அதோட கஷ்டம்னு. கரெக்டு. சும்மாலாம் இருக்கவே முடியாது. ஒரு அரை மணி நேரம் இருக்கலாம், ஒரு மணி நேரம் இருக்கலாம், அதுக்கு மேலெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் சும்மா இருக்க முடியாது. ஒரு வேலையும் சொல்லாமல் செய்யாமல் ஒன்றும் பேசாமல் இருக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஆக இந்த முயற்சிகள் உங்களுக்கு பலிதமாகும். தொழில் வியாபாரத்தில், உத்தியோகத்தில், அதேமாதிரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்கும் விடாமுயற்சியின் பேரில். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். மனசில் ஒரு தைரியம் வரும். ஆனால் நீச்சம் அடைஞ்சிருக்கார் அப்படிங்கும்போது நம்ம எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக அப்படியே முன்னேறிட்டால் ரொம்ப நல்லது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அம்பாள் கோயிலுக்கு போங்க. எந்த அம்பாள் கோயிலாக இருந்தாலும் சரி. அவனா ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு ராகு இருக்கார், எட்டாம் இடத்துல கேது இருக்கார். ஸோ இந்த இடத்துல நீங்கள் புத்துக்கோயில் போயிட்டு வாங்கோ, ரொம்ப விசேஷம். மனசில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும், தைரியம் கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரத்தின் மூலம் உங்களது சுகாதிபதியும் பாக்கியாதிபதியுமான சுக்கிர பகவான் கன்னி ராசியில் நீச்சமடைந்தாலும் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.